ஜூன் இருபத்தைந்தாம் தேதி இந்திய அரசியல் சாசன படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் என்ற ஒன்றிய அரசின் அறிவிப்பு தலைப்புச் செய்திக்கான முயற்சி என்று காங்கிரஸ் கட்சி காட்டமாக விமர்சித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி நாடு முழுவதும் அவசர நிலையை அமல்படுத்தியதை நினைவு கூறும் வகையில் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்க ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளதாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். காங்கிரசால் இந்திய வரலாற்றின் இருண்ட கட்டத்தை கட்டவிழ்த்துவிட்ட எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அஞ்சலி செலுத்தும் நாளாகும் என பிரதமர் மோடியும் தெரிவித்திருந்தார். ஜூன் இருபத்தைந்தாம் தேதியை அரசியல் அமைப்பு படுகொலை தினமாக ஒன்றிய அரசு அறிவித்ததற்கு எதிர்க்கட்சியினர் பல்வேறு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். பத்து வருடங்கள் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை அமல்படுத்தியிருந்த பிரதமர் மோடிக்கு இந்திய மக்கள் தீர்க்கமான தனிப்பட்ட அரசியல் மற்றும் தார்மீக தோல்வியை வழங்கிய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதி மோடி தோல்வி தினமாக கொண்டாட உள்ளதாக ஒன்றிய அரசின் அறிவிப்புக்கு பதிலடியாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் மனிதர் மூலம் பிறப்பெடுக்காத பிரதமர் மேற்கொள்ளும் தலைப்புச் செய்திக்கான மற்றொரு பாசாங்குத்தனமான முயற்சியே இது என்று காட்டமாக விமர்சித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் நரேந்திர மோடி அரசு ஒவ்வொரு நாளும் அரசியல் அமைப்பு படுகொலை தினத்தை கொண்டாடுகிறது என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சாடியுள்ளார். தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள், சிறுபான்மையினரின் வீடுகள் இடிக்கப்படுவது குறித்து பட்டியலிட்டு பேசிய கார்கே, இது அரசியலமைப்பு படுகொலை இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். கடந்த பதிமூன்று மாதங்களாக மணிப்பூர் வன்முறையின் பிடியில் சிக்கி தவிக்கும் போது அங்கு பிரதமர் மோடி கால் பதிக்க கூட விரும்பாத நிலையில் இது அரசியல் அமைப்பு படுகொலை இல்லையா என்று விமர்சித்துள்ளார். தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் உரிமைகள் குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டணி அரசியல் அமைப்பு சட்டத்தை அகற்றிவிட்டு மனுஸ்மிருதி சட்டத்தை அமல்படுத்த விரும்புகிறது என்றும் கார்கே கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.